Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசிர். அன்னைக்கு காலையில ஆறு மணி அப்படின்ற ரோபோ சங்கர் காமெடி ரொம்பவுமே பிரபலமானது. நம்ம எல்லாருக்குமே அது தெரிஞ்ச ஒரு காமெடி. அந்த காமெடி மாதிரி தான் நேற்றைக்கு tasmac ஊழலை கண்டிக்கிறேன் அப்படின்ற பேர்ல tasmac தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்ட bjp தலைவர்கள் அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டு மண்டபத்துல அடைக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா ஆறு மணி ஆனோடனே எங்களை ஏன் இன்னும் விடல, ஆறு மணி ஆயிருச்சு எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறின கதறல்களை பார்க்கணுமே. வெறுமனை கதறினாலும் பரவாயில்ல, டிராமாக்களை எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. tamilisai பேசிட்டு இருக்கும் போதே ஒரு பெண் மயங்கி விழுந்த காட்சிகளை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனா அது அப்பட்டமான டிராமா. கேமராவில் சிக்கின அந்த டிராமா காட்சியை இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்க்ளூசிவா வெளியிட போறோம். வெறும் tamilisai மட்டுமல்ல, அண்ணாமலை, h raja உள்ளிட்டவர்கள் போட்ட அத்தனை டிராமாவுமே இந்த வீடியோவில் குறும்படமாகவே வெளியிட போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் எத்தனையோ விஷயத்திற்காக போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி போராடக்கூடிய அந்த கட்சிகளை மண்டபத்தில் வந்து சாயந்தரம் வரைக்கும் அடைச்சு அவங்களுக்கு தேவையான உணவு, டீ, காஃபி, தண்ணி இதெல்லாம் வந்து காவல்துறை ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. இரவு ஏழு மணியோ இல்லை ஆறு மணியோ அவங்கள வந்து விடுதலை செஞ்சிருவாங்க கணக்கெல்லாம் எடுத்துட்டு. இதுதான் காலம் காலமாக தமிழ்நாட்டில் கடைபிடிச்சிட்டு வர்ற நடைமுறை. ஆனா இந்த bjp எதற்குமே மக்களுக்காக போராடினதே கிடையாது. நேற்றைக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா tasmac ஊழலுக்கு எதிராக நாங்கள் போராடுறேன் அப்படின்ற பேர்ல கைதாகி பல பேரை நடு ரோட்லேயே காவல்துறை இறக்கி விட்டு போயிட்டாங்க. ஆனா சிலரை மட்டும் மண்டபத்துல அடைச்சு வச்சிருந்தாங்க. இந்த மண்டபத்துல ஒரு அஞ்சு மணி நேரம் கூட எங்களால இருக்க முடியாது அப்படின்றக்காக இவங்க போட்ட நாடகம், ஐயோ tamilisaiயா இருக்கட்டும், h rajaவா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், யாருமே யாருக்கும் சளைச்சவர்கள் இல்லை அப்படின்ற ரீதியில மிகப்பெரிய நாடகங்களை அரங்கேற்றினாங்க. அதுல ரொம்ப குறிப்பா tamilisai ஒரு டாக்டர், இவங்க ஒரு பாரம்பரியமான அரசியல் குடும்பத்துல இருந்து வந்த இவங்க இவ்வளவு சீப்பான நாடகத்தை பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த tamilisaiயோடைய நாடகத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். tamilisai பொறுத்த வரைக்கும் சாயந்தரம் ஆறு மணி ஆனோன்னு எங்களை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கிட்ட பிரச்சனை பண்றாங்க. அப்படி பிரச்சனை பண்ணும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெண்மணி மயங்கி விழுகிறாங்க. அந்த பெண்மணியை வந்து tamilisai பார்த்து அதை அவங்கள வந்து அவங்க தன்னுடைய காரில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன எல்லா காட்சிகளுமே நேற்றைக்கு ஊடகங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இது அப்பட்டமான ஒரு நாடகங்க. இந்த பெண் மயங்கி விழுந்தோடனே இந்த tamilisai என்ன சொல்றாங்க?
நான் தமிழக மக்களின் பெண்களிடம் கேட்கிறேன், கோரிக்கையாகவே வைக்கிறேன், ஒரு அரசியல் கட்சி தலைவரை, அரசியல் கட்சி தலைவிகளை இப்படிதான் இந்த அரசு நடத்தும்னா கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம்புலன்ஸ் என் கார் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் நான் கத்துறேன். ஆம்புலன்ஸ் கூட அவங்க கூப்பிடல, நான் தூக்கிட்டு போய் என் கார்ல அனுப்பிச்சிருக்கேன். நானு அந்த பொண்ணோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நான் என்ன பண்றது? ஒரு போராட்டத்துக்கு வந்ததுக்கு ஒரு பெண்ணுக்கு இந்த தண்டனையா? என் கூட வந்த பெண்ணு மயங்கி பல்ஸ் கொடியா இருக்கு அவங்களுக்கு. டாக்டர்னால நான் அவங்களை ஏத்தி விட்டுட்டு நான் இங்க வந்து பரிதவிச்சு நின்னுட்டு இருக்கேன். என்ன ஆட்சி நடக்குது?
தமிழக பெண்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், உங்களுக்காக போராடின ஒரு பெண் மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்த பின்பும் கூட அவங்கள வந்து விடுதலை பண்ணவே மாட்றாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க பெண்களுக்காக ஆட்சி பண்றேன்னு சொல்றீங்களே, பெண்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்களே, ஆறு மணி ஆயிடுச்சு, ஏன் எங்களை விடுதலை பண்ண மாட்டீங்க? ஒரு அனுதாபம் வேணாம், ஒரு பெண்ணுன்ற ஒரு மரியாதை இல்லையா? ஒரு பெண் மயங்கி விழுந்து அவங்களுக்கு பல்ஸ் குறைஞ்சு போச்சு, கார்ல என் கார்ல தான் நான் ஏத்தி விட்டேன், ஆம்புலன்ஸ் கூட கொண்டு வர்றதுக்கு இவங்களுக்கு வழி இல்லை. ஒரு பெண் மயக்கம் அடைந்த பின்பு அனுதாபம் இல்லையா, இரக்கம் இல்லையா? நான் என்ன கைதான பின்பு நெஞ்சு வலி வந்த மாதிரியா பாசாங்கு காட்டுனேன், நான் இங்கே இருக்கேன், என் கூட வந்தவங்களை ஏன் கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆவேசமாக ஒரு உணர்ச்சி பொங்க பேசுறாங்க இந்த tamilisai. ஆனா இது ஒரு அப்பட்டமான டிராமா. அந்த பெண் மயங்கி விடவே இல்லை, அது ஒரு செட்டப். அது கேமராவுலேயே அப்பட்டமாக சிக்கியிருக்கு. அந்த கேமரா காட்சி, அந்த குறும்படத்தை இப்போ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுல பாருங்க, tamilisai பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கருப்பு ஆடை அணிந்த ஒரு பெண் ஒயலட் கலர் சட்டை போட்ட ஒரு பையன்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த காதுல சொல்றாங்க. அதை காதுல வாங்கின அந்த பையன் மயங்கி விழுந்ததாக சொன்னாங்கல்ல, அந்த பெண், அதாவது நீல கலர் ஆடை போட்டிருக்க அந்த பெண்ணை கூப்பிட்டு ரொம்ப நேரமா காதுல ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த பெண்ணுக்கிட்ட அந்த பையன் வயலட் கலர் சட்டை போட்ட அந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த கருப்பு ஆடை பெண் அவங்களை வந்து சொல்ல சொன்னாங்கல்ல, அந்த பெண் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்படி அந்த பையன் ஏதோ ஒரு விஷயத்த அந்த பெண் கிட்ட சொல்ல திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பெண் அப்படியே மயங்கி விழுகுறாங்க. அந்த பையன் உடனே ஐயோ மயங்கி விழுந்துட்டாங்க, ஐயோ மயங்கி விழுந்துட்டாங்கன்னு கத்துறத பார்க்க முடியுது. உடனே tamilisai ஓடி போய் அந்த மயங்கி விழுந்த பெண்ணை பார்க்கறாங்க. இந்த வீடியோவை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த வயலட் கலர் சட்டை போட்ட பையன் மயங்கி விழக்கூடிய அந்த பெண் கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான், ரொம்ப நேரம் சொல்றான். சொன்ன பிறகுதான் அந்த பெண் அப்படியே மயங்கி விழுகிறாங்க. அப்ப அப்பட்டமாக இது டிராமாவா இருக்கா இல்லையா? சுத்தி இவ்வளவு கேமரா இருந்தும் அப்பட்டமாக எப்படிப்பட்ட ஒரு டிராமாவை இவங்க பண்ணிருக்கிறாங்க பாருங்க. இதுல tamilisai அந்த பெண்ணை போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பல்ஸ் குறைஞ்சு போச்சான். என்ன tamilisai, நீங்க இது மாதிரி பண்ணலாமா? அண்ணாமலையாவது முட்டிக்கால் இருக்கக்கூடிய தண்ணியில படகை விட்டு இந்த மாதிரி பண்ணலாம், ஏன்னா அண்ணாமலையோட ரேஞ்ச் அப்படி. ஆனா உங்க ரேஞ்ச் அப்படியா? நீங்க எவ்வளவு பெரிய அரசியல்வாதியோடைய மக, அப்படிப்பட்ட பாரம்பரியமான அரசியல் குடும்பத்துல வந்துட்டு இப்படி சீப்பான ஒரு பாலிடிக்ஸை எப்படி உங்களால பண்ண முடிஞ்சு? இந்த டிராமா இதோட நிக்கலங்க, இன்னும் நடக்குது. இந்த மயங்கி விழுந்த பெண்ணை tamilisai அவர்கள் அப்படியே வந்து கூட்டிட்டு போய் அவங்க கார்ல ஏற்றக்கூடிய அந்த வீடியோவுமே tamilisai தன்னுடைய முகநூல் பக்கத்துல ஏத்திருக்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்க உத்து கவனிச்சா தெரியும், யாராவது பல்ஸ் வந்து குறைஞ்சு போன மயங்கி விழுந்த அந்த பெண்ணை முகத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு மூச்சு விட முடியாத அளவுக்கு இறுக்கி பிடிச்சிட்டு கூட்டிட்டு போவீங்களா? சாதாரண பொதுமக்கள் கூட இப்படி கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஆனா மருத்துவம் படிச்ச டாக்டரான tamilisai இப்படி முகத்தை இறுக்கி பிடிச்சிட்டு, அது மயங்கி போன பெண்ணை அப்படி இறுக்கி பிடிச்சிட்டு கூட்டிட்டு போவதை பார்க்க முடியுது. ஒரு மருத்துவர் இப்படிதான் பண்ணுவாங்களா? இதெல்லாம் போக இந்த காமெடிக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிற அளவுக்கு இந்த போராட்டம் முடிஞ்சு tamilisai விடுதலையான பிறகு விறுவிறுன்னு அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் அந்த பெண்ணை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அவரை நலம் விசாரிப்பதை பார்க்க முடியுது. உங்களுக்கு எப்படி இந்த சிரிப்பு வருது?
Okay. But pulse, pulse, the B P and all okay.
One forty nine, sugar ninety seven.
Yeah.
அதிர்ஷ்டலட்சுமி கவலைப்படாதீங்க, நல்லா ஆயிடுச்சு சரியா? கவலைப்படாதீங்க. பட் பாராட்டுகள் வந்து எங்க கூட இந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டது சரியா? சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு தப்பு உங்களை ஆறு மணிக்கு மேல அவங்க வச்சிருக்க கூடாது சரியா? பாக்கலாம், தைரியமா இருங்க, நான் கூட இருக்கோம். சரி,
என்ன tamilisai, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நீங்க ஒரு டாக்டர் தானே, எதற்காக இப்படி டிராமா பண்ணணும்? எதற்காக இப்படி ஊரை ஏமாற்றணும்? இதுல இந்த tamilisai சொல்றாங்க, பெண்களுக்கு அனுதாபம் இல்லையா, இரக்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நீங்க இப்படி நடந்திருக்கீங்களா? சோஃபியா அப்படின்ற ஒரு மாணவி உங்க கூட விமானத்துல வரும்போது பாசிச பாஜக அப்படின்னு சொல்லிட்டு கத்துனாங்க அப்படின்றதுக்காகவே அந்த மாணவி விமான நிலையத்துல இறங்கின பிறகு நீங்க கூட்டிட்டு வந்த குண்டர்களை வச்சே ரொம்ப ஆபாச சொற்களால வசைபாட வச்சீங்க. வருமானம் அதோட விட்டுட்டீங்களா? அந்த பெண் வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே உங்க மாநில தலைவர் பதவியை யூஸ் பண்ணி அந்த பெண் மீது மாநில தலைவர் என்ற பெயரிலே ஒரு வழக்கை போட்டீங்க. நீங்க மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியான பிறகு எல்முருகன் அந்த வழக்கை வந்து மாநில தலைவர் அப்படின்ற பேர்ல நடத்தினாரு. எல்முருகன் அந்த பதவியிலிருந்து விலகின பிறகு அண்ணாமலை மாநில தலைவர் என்ற பேர்ல அந்த வழக்கை நடத்தினார். இப்படி பல்வேறு வருடங்கள் பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு சோஃபியான்ற ஒரு மாணவி முழக்கமிட்டாங்க அப்படின்றக்காகவே எவ்வளவு வருஷம் அந்த பெண்ணுக்கு மன உளைச்சலை கொடுத்தீங்க. இதெல்லாம் உங்க அனுதாப பட்டியல சேராதா? இதெல்லாம் உங்களுடைய இரக்க பட்டியல சேராதா? இதெல்லாம் கூட விட்டுருங்க. போலியா மயங்கி விழுந்ததுக்கே இப்படி ஒரு டிராமா பண்றீங்கல்ல, இரக்கம் இல்லையான்னு சொல்லிட்டு. என்னுடைய தங்கை அனிதா நீட் தேர்வுனால மருத்துவம் படிக்க முடியாம தன்னுடைய உயிரையே மாச்சுக்கிட்டாரு. தன்னோட உயிர் போகும்போது என்ன நினைச்சிருப்பாங்க? நாம செத்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சாவுனால பல்வேறு மாணவர்களுக்கு இந்த நீட் தேர்வு ரத்தாகி மருத்துவம் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தானே அந்த முடிவை எடுத்திருப்பாங்க. அந்த எண்ணத்துக்கு நீங்க மரியாதை கொடுத்தீங்களா? தற்கொலை செய்து கொண்ட அனிதா மீது உங்களுக்கு அனுதாபம் வரலையே, இரக்கம் வரலையே. அப்படி வந்திருந்தா நீங்க நீட் தேர்வை ரத்து பண்ணியிருப்பீங்களே. அப்பெல்லாம் உங்களுக்கு அனுதாபம் இரக்கம்லாம் வராது. ஆனா நீங்க ஆளை செட் பண்ணி டிராமா பண்ணி மயங்கி விழுகிற மாதிரி பண்ணுவீங்க. அதற்கு உங்களுக்கு அனுதாபமும் இரக்கமும் முதலமைச்சரும் மக்களும் படணுமா? எதுக்காக bjp இந்த டிராமா ஆடணும் அப்படின்னா, ஆறு மணிக்கு மேல எங்களை விடணும், நாங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்றக்காண்டி தான்.
அமைதியா ஆறு மணி வரைக்கும் அமைதியா இருந்தோம். அவங்க ஆறே கால் வரைக்கும் நான் பார்த்தேன். அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை தான் நாங்க சாப்பிட்டோம். நாங்க டிமாண்டே பண்ணல.
இது வெறும் tamilisai மட்டும் பண்ணலைங்க. இதே மாதிரி மண்டபத்தில் அடைக்கப்பட்ட அண்ணாமலையும் சரி, எச் ராஜாவும் சரி, இதே டிராமாவும் பண்ணிருக்கிறாங்க. அண்ணாமலை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஏன் எங்களை ஆறு மணி ஆகி வெளியே விட மாட்டீங்க? எனக்கு வெளியூர் போவதற்கு மூணு விமானங்களை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், எங்களை விடுங்க விடுங்கன்னு சொல்லி போலீஸ்காரங்க கிட்ட கதறி இருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, விமானத்துக்கு நான் போகணும், பஸ்ஸை நான் போய் பிடிக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் எதற்காக போராட வரணும்? ஒரு அஞ்சு மணி நேரம் கூட உங்களால மக்களுக்காக கைதாகி ஒரு மண்டபத்துல, சிறையில் கூட இல்லை, ஒரு மண்டபத்துல, அதுவும் சாப்பாடு டீ காஃபி எல்லாம் கொடுத்து உபசரிப்போடு இருக்கக்கூடிய அந்த மண்டபத்துல கூட உங்களால இருக்க முடியல அப்படின்னா நீங்க எல்லாம் என்ன ஒரு கட்சி தலைவர்? இதுல h raja நான் போன இடத்துல கக்கூஸ் கூட இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றச்சாட்டா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
நான் வந்து போன இடத்துல கழிவறை இல்லை.
ஆனா h raja இந்த ஒரு விஷயத்துல அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் பாடம் எடுத்துட்டாருன்னே சொல்லலாம். அவர் என்ன சொல்றாரு, ஆறு மணியோ ஏழு மணியோ ஒரு பொலிட்டிக்கல் ஒர்க்கருக்கு டைம்லாம் பார்க்கக்கூடாது, அதனாலதான் நான் வந்து போலீஸ்காரங்கிட்ட எந்த ஒரு ரெக்வஸ்ட்டுமே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு தமிழிசைக்கும் ஏன் இப்படி ஆறு மணி ஆறு மணின்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடமே எடுத்துட்டாரு h raja.
சொல்றேன், ஆறு மணியோ ஏழு மணியோ அதை பற்றி political worker should not bother about it. I am least bother. அதனால தான் நான் எந்த விதமான இதுவும் போலீஸ்க்கு ரிக்வஸ்ட் எல்லாம் வைக்கிறது கிடையாது.
இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, h raja பாஜக தலைவர்கள் மீது என்ன ஒரு நிலைப்பாட்டில் இருக்காருன்னு தெரியல. அவங்க கைதாகி கொண்டு போன அந்த வண்டியிலலாம் வந்து நாய் பிடிக்கிற வண்டி, அதுல நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இப்ப என்னடாண்டா ஆறு மணி ஆறு மணி ஏன் கூவுறீங்க, ஒரு பொலிட்டிக்கல் ஒர்க்கருக்கு டைம்லாம் பார்க்கக்கூடாது, நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தை எடுத்திருக்கிறாரு நம்ம h raja. எப்படியோ நாடகத்தை நடத்தி கத்தி கதறி வெளியே வந்த பின்னாடி இந்த அண்ணாமலை என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல இனி ஒரு காவல்துறை கூட தூங்க விட மாட்டேன், விதவிதமான போராட்டத்தை பண்ண போறோம், மே இருபத்தாறு வரைக்கும் விதவிதமான போராட்டம் வெவ்வேறு வடிவங்கள்ல காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணாவே நாங்க நடத்த போறோம் அப்படின்றாரு இந்த அண்ணாமலை.
இனி தமிழ்நாட்டுல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது. நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன், நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது. விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை.
ஏன் அண்ணாமலை இப்படிப்பட்ட சவாலை எல்லாம் நீங்க எதற்காக விட்டுருக்கணும் தெரியுமா? தமிழ்நாட்டுக்கு நாங்க கல்வி நிதியை கொடுக்க மாட்டோம்னு சொன்னார்ல உங்க ஒன்றிய அமைச்சர், அவருக்கு எதிராக இப்படிப்பட்ட போராட்டத்தை நீங்க பண்ணிருக்கணும். தமிழ்நாட்டுல பல்வேறு நலத்திட்டங்களுக்கு, மெட்ரோ ரயில் திட்டத்துல இருந்து பல்வேறு திட்டங்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டாங்க, நூறு நாள் வேலை திட்டத்திற்கு சம்பளத்தை கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கெல்லாம் இப்படிப்பட்ட போராட்டத்தை நாங்க நடத்த போறோம், வெவ்வேறு வடிவங்கள்ல நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திருக்கீங்களா? குரல் கொடுத்துருக்கீங்களா? எந்த குரலுமே கொடுத்ததில்லை. ஆனா உங்களுடைய விமான ரத்தானதுக்காக நீங்க தமிழ்நாடு முழுவதும் வெவ்வேறு வடிவத்துல போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. இதுல ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, முதலமைச்சருடைய பிரேம் போட்ட படத்தை ஐயாயிரம் tasmac கடைக்கு போய் மகளிர் அணி போய் அறைய போறாங்களாம்.
அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய tasmac எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள், தாய்மார்கள், மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் tasmac கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம்.
ஏங்க ஒரு ஆறு மணி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு கூட மண்டபத்துல உட்கார முடியாம போலியாக மயங்கி விழுற நாடகத்தை போடுற அந்த மகளிர் அணி இவ்வளவு தைரியமாக போய் ஃப்ரேமை போய் ஒட்டிடுவாங்களா? ஏன் அதை மகளிர் அணி தலையை கட்டுறீங்க? tamilisai, Vanathi போன்றவர்கள் சிக்கணும், நீங்க எல்லாம் சேஃபா இருக்கணும், அதுதானே? அப்படியே நீங்க போய் ஃப்ரேம் ஒட்டணும்னா யாருக்கு நீங்க ஒட்டணும் தெரியுமா? யோகி ஆதித்யநாத்துக்கு ஒட்டணும். ஏன்னா இந்தியாவுல மதுவை வைத்து அதிகமான வருமானம் பார்க்கக்கூடிய மாநிலத்துல முதலிடம் உங்களுடைய யோகி ஆதித்யநாத் ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபது அந்த அறிக்கைப்படி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் மட்டும் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதினேழு கோடி இந்த மது விற்பனை மூலமாக மட்டுமே சம்பாதிக்குது. ஆனா தமிழ்நாடு எத்தனை இடத்துல இருக்கு தெரியுமா? ஒன்பதாவது இடத்துல இருக்கு. வெறும் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தான் தமிழ்நாடு இந்த மதுவின் மூலமாக சம்பாதிக்குது. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பதினாறுல தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இடத்துல இருந்துச்சு. இப்போ முதலிடத்தில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் அப்ப ஐந்தாவது இடத்துல இருந்துச்சு. அப்போ ஐந்தாவது இடத்தில் இருந்த உத்தரப்பிரதேசம் வெறும் மூன்று நான்கு ஆண்டுகள்லயே முதலிடத்தை பிடிச்சிருக்கு. அது எப்போ? ரெண்டாயிரத்தி பதினேழுல யோகி ஆதித்யநாத் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படிப்பட்ட மது விற்பனை அதிகப்படுத்தி அதன் மூலமாக அந்த மாநிலத்துல வருமானம் பார்த்திருக்கிறாங்க அப்படின்றதான் இந்த டேட்டா சொல்லக்கூடிய செய்தி. அப்போ பாஜக ஆட்சிக்கு வந்த பின்புதான் உத்தரப்பிரதேசம் ஐந்தாவது இடத்திலிருந்து நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சு மது விற்பனையில இன்னைக்கு கல்லா கட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப நியாயமா அண்ணாமலை யாருக்கு போய் பிரேம ஓட்டணும்? உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய tasmac கடையில போய் யோகி ஆதித்யநாத்தோடைய போட்டோ ஒட்டி பாருங்க tasmac கடையை மூடுங்க, tasmac ஊழலே அப்படின்னு சொல்லிட்டு கொக்கரிச்சிருக்கணும். ஆனா இங்க வருட வருடமாக tasmac கடையோடைய அந்த எண்ணிக்கையை குறைச்சிட்டு வர தமிழ்நாடு அரசுகிட்ட போய் நாங்க போய் போட்டோ ஓட்ட போறோம் அப்படின்னு சொல்லி கதறாரு அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை பெட்ரோல் பங்க்ல modi யோட போட்டோலாம் இருந்துச்சு, எதற்கு அவசர அவசரமா அதை நீக்கினீங்க? பெட்ரோல் போடும் போது அந்த வெறுப்போட modi யோட படத்தை பார்க்கக்கூடாதுன்றக்காண்டி தானே நீக்கினீங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தா பெட்ரோல் பங்க்ல போய் modi யோட போட்டோ மாட்டுவீங்களா? இது மட்டும் இல்லைங்க, அண்ணாமலைக்கு ஒன்றிய அரசு ஒரு ஆப்பு வச்சிருக்கு. அதாவது ஒன்றிய குடும்ப நல அமைச்சகத்தின் கீழே தேசிய குடும்ப நலம் குறித்து ஒரு ஆய்வு எடுக்கிறாங்க. அதாவது எந்த மாநிலத்துல வந்து அதிகமான குடிப்பவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசம் இருக்கு, தெலுங்கானா இருக்கு, சிக்கிம் இருக்கு, அந்தமான் இருக்கு, மணிப்பூர் இருக்கு, கோவா இருக்கு, சத்தீஸ்கர் இருக்கு. இப்படி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், தெலுங்கானா தவிர பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள், பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் முதல் பத்து இடங்கள்ல இருக்கிறாங்க. ஆனா நம்ம தமிழ்நாடு அதிகம் குடிப்பவர்களோட எண்ணிக்கையில பதினாறாவது இடத்துல இருக்கு. அப்ப இங்க tasmac நீங்க எதிராக போராடினாலும் சரி, இல்ல tasmac ஊழல் என்ற பெயர்ல போராடினாலும் சரி, முதல்ல நீங்க போராட வேண்டியது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான், தமிழ்நாட்டுல இல்ல. ஒரு ஆபீஸை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்துல கூட கைதாகி ஐந்து மணி நேரம் கூட இருக்க முடியல. அதுவும் ஒரு ஃபார்மாலிட்டி கைது. இவங்க என்னடாண்டா காவல்துறையிட்ட அனுமதி வாங்காமே லெட்டர் கொடுக்காமையே ஐயாயிரம் tasmac கடையில மூட போறாங்களாம், ஐயாயிரம் tasmac கடையில முதலமைச்சர் போட்டோ ஓட்ட போறாங்களாம், விதவிதமான போராட்டங்கள் பண்ண போறாங்களாம். உங்களை நம்பி யாராவது போராட்டம் பண்ணா காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும். இதுவாது சம்பிரதாய கைது, மண்டபத்தில் அடைச்சிட்டு கணக்கெடுத்து வெளியே விட்டுருவாங்க. ஆனா நீங்க இப்படி அனுமதி வாங்காம கண்ட கண்ட போராட்டங்களை பண்ணீங்க அப்படின்னா ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. அண்ணாமலை பேச்சை கேட்டு யாருமே உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. நன்றி.